Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு கட்சியில் எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை, கட்சியை பற்றி கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு அதற்கான அந்தஸ்து இல்லை அப்படின்லாம் பேசுனது பழைய வீடியோ ஒன்று இப்போ ட்ரோல் ஆகிட்டு இருக்குதா? திடீர்னு ஏன் இது ட்ரோல் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருக்குதா?
எந்த ஒரு விஷயமும் ட்ரோல் ஆகுதுனால அதை ஆராயாமல், அதை பற்றின உண்மைத்தன்மை தெரியாமல் நம்ம மக்களும் வந்து ரீபோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்தது 2 வருடத்திற்கு முன்பு, இன்னும் சொல்ல போனால் 2022 அவருடைய நிதித்துறை பதவி பறிக்கப்பட்ட பிறகு நடந்த ஒரு சம்பவத்தில் அப்படி பேட்டி கொடுக்குறார். அதாவது மதுரையில் நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் இந்த மாதிரி கேள்விகளுக்கு என்னிடம் பதில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் கட்சி வந்து எனக்கான அந்த அந்தஸ்து தரவில்லை, எனக்கு வந்து இது பதில் சொல்வதற்கு கட்சி வந்து எனக்கு பொறுப்பு கொடுக்கவில்லை, கட்சியில் எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை, இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கிற அந்த வீடியோ பழைய வீடியோ. இப்போ என்னென்னா, ஏன் ட்ரோல் பண்ணுறாங்க ஏடிஎம்கேனா அரசியல் தான். அப்போ எதுக்கு கட்சியில் இருக்கீங்க பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், கட்சி விட்டு ஓடி விடுங்கள் அப்படின்னு எல்லோரும் எழுதுகிறார்கள். அதை யாரோ ஒருத்தர் போட்ட பிறகு ட்ரோல் ஆகிட்டுருக்கு. அதாவது பழனிவேல் தியாகராஜன் அவர் வந்து 2 முறை எம்எல்ஏ, 3வது முறை எம்எல்ஏ வர்றாரு, அமைச்சர் ஆகிறார். ஆனால் அமைச்சரான பிறகு அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு முறையாக பயிற்சி கொடுத்திருக்க வேண்டும். அவருக்கு எடுத்த எடுப்பிலேயே ஒரு அமைச்சரவையில் நிதித்துறை என்பது 2வது இடம். முதல்ல வந்து முதலமைச்சர், அவர்கிட்ட நிதியமைச்சர் பதவி அவர்கிட்ட இருக்கலாம். ஆனால் நிதியமைச்சர் பதவி வேறு யார்கிட்ட கொடுத்தாங்கன்னா அது 2வது இடத்துக்கு வந்துடும். முதலமைச்சரிடம் உள்துறை, நிர்வாகம் இதெல்லாம் இருக்கும். அப்போ 2வது அந்தஸ்தில் இருக்க வேண்டிய இந்த நிதித்துறையை தூக்கின்னு போய் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்கிட்ட கொடுத்தாங்க. ஒரு பாரம்பரியமான குடும்பம் தான், மறுக்கலை. அவங்க அப்பா வந்து சபாநாயகராக இருந்தார், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக ஒரு சில நாட்கள் இருந்தார். அதற்கு முன்பாக அவங்க தாத்தா வந்து பிரிட்டிஷ் பீரியடில் இந்த மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்தவர். இல்லைன்னு சொல்ல, இந்த ஹைரார்கி, இந்த பாரம்பரியம் இருந்தாலும் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எந்த இடத்தில் பேச வேண்டும், இதெல்லாம் வந்து தெரியணும். இது கூட தெரியாத ஒருவரை நீங்கள் அமைச்சராக நியமித்தால் இதெல்லாம் வாங்கி கட்டிக்கணும். ஒன்றும் இல்லை, சட்டமன்ற கூட்டத்தொடர் ஒரு 1.5 மாதங்களுக்கு முன்பாக நடந்து முடிந்த கூட்டத்தொடர். இந்த கூட்டத்தொடரில் இவர் வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர். கூடலூர் சட்டமன்ற தொகுதியுடைய எம்எல்ஏ ஜெயசீலன் ஒரு கேள்வி கேட்கிறார். எனது சட்டமன்ற தொகுதியில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கான எந்த நிறுவனங்களும் இல்லை. எனவே எனது தொகுதியில் சிறு தகவல் தொழில்நுட்ப பூங்காவை அமைத்து தருவதற்கு அரசு முன்வருமா என்பதை அறிய விரும்புகிறேன். இது கேள்வி. வழக்கமாக மக்களுக்கு தெரியாது. சட்டமன்றத்தில் வந்து ஒரு எம்எல்ஏ எழுந்து கேள்வி கேட்கிறார், உடனே அமைச்சர் பதில் சொல்கிறார் என்று தான் மக்களுக்கு தெரியும். ஏன்னா பத்திரிகையில் அப்படி தான் வரும், டிவியில் அப்படி தான் காட்டுவாங்க. ஆனால் நிலைமை அப்படி அல்ல. சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாக சில நாட்களுக்கு முன்பாக கேள்விகளை எம்எல்ஏக்கள் எழுதி கொடுத்து விட வேண்டும். இதுதான் நடைமுறை. சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து மார்ச் மாதம் தொடங்குதுன்னா ஜனவரி மாதமே கொடுத்துடணும். என்னுடைய தொகுதியில் என்னென்ன பணிகள் நடக்கிறது, இல்லை இது மாதிரி கோரிக்கை வைத்தால் என்ன மாதிரி பதில் வரும்ன்றதெல்லாம் நமக்கு தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே கேள்வி எழுதி கொடுத்து விட வேண்டும். அப்படி கொடுக்கப்பட்ட கேள்வி சபாநாயகர் அப்ரூவல் வாங்கி துறை அமைச்சருக்கு போய் துறை அமைச்சர்கிட்ட அந்த கேள்வி அதற்கான அச்சடித்த பதில் வரும். அந்த அச்சடித்த பதிலைத்தான் அமைச்சர்கள் படிப்பார்கள். இதுதான் சட்டமன்றத்தில் கேள்வி நடைமுறை. சட்டமன்றத்தில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் அவர். இந்த கொஸ்டின் அவர் நடைமுறை இதுதான். ஏதோ எம்எல்ஏ கேள்வி கேட்ட உடனே அமைச்சர் வந்து புள்ளி ஒருத்தர் கிடையவே கிடையாது. இதை முதல்ல மக்கள் உணரணும். இதுக்கு பதில் சொல்கிறார் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் எழுந்து பதில் சொல்கிறார். யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கிறதோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று கருதுகிறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை, எனக்கு அந்த அதிகாரம் இல்லை. யாரு? அமைச்சர் சொல்கிறார். இப்படி ஒரு பதிலை கலைஞர் முதலமைச்சராக இருக்கட்டும், ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கட்டும், யார் முதலமைச்சராக இருந்தாலும் அமைச்சர் இப்படி ஒரு பதிலை சொல்லியிருந்தால் அன்றைக்கு இரவே சீட்டு கிழிஞ்சிருக்கும். அமைச்சராக இருந்திருக்க முடியாது. அதாவது உங்களுக்குள்ள பிரச்சனை, இன்னொரு துறை யார்? இந்த துறை வந்து கட்டி தருகிற துறை யார்கிட்ட இருக்குது? தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா கிட்ட இருக்கு. டிஆர்பி ராஜா கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்னிடம் கேட்டு விட்டீர்கள் என்ற ஆதங்கத்தில் சொல்கிறார். அது முக்கியமல்ல. உங்க ரெண்டு பேருக்கு சண்டை, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். டிஆர்பி ராஜாவுக்கும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கும் சண்டை. தகவல் தொழில்நுட்பத்துறை இவரிடம் வசம் இருந்தாலும் அதில் சில அனுமதிகள் கோருகிற விவகாரங்கள் தொழில்துறையில் இருக்கிறது. இந்த ரெண்டு பேருக்கு நடக்கிற ஈகோ யுத்தத்தில் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கம்பெனிகள் அழுது புலம்புகின்றன. இது வேற விஷயம். ஆனால் சட்டமன்றத்தில் எம்எல்ஏ கேள்வி கேட்டால் இப்படி பதில் சொன்னால் முதலமைச்சருக்கு என்ன மரியாதை? ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று சொல்லப்படுகிற கூட்டு பொறுப்பு என்று சொல்லப்படுகிற இந்த அமைச்சரவைக்கு என்ன மரியாதை? இது கூட தெரியாமல் பேசி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நேரத்தில் புதுசு இல்லை. ஆனால் அவரை தொடர்ந்து அமைச்சராக வைத்து அழகு பார்க்கிறது திமுக. அது திமுகவுக்கே எல்லா பெருமையும் போய் சேரட்டும்.
ஆளுநர் RN Ravi வந்து மருத்துவர் தினத்தை ஒட்டி சில மருத்துவர்கள்லாம் பாராட்டு விழா விருதுலாம் கொடுத்துருக்கிறார். அதுக்கு விருதுக்காக கொடுக்கப்பட்ட ஷீல்டில் திருக்குறள் தவறு அப்படின்னு ஊடகங்கள்லாம் போட்டுட்ருக்கிறாங்க.
ஆமாம்,
திருக்குறளே இல்லாத ஒரு திருக்குறளை பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு. தமிழுக்காக அதிகம் பேசக்கூடியவராக இருக்கிறார் rn Ravi, திருவள்ளுவருக்கு மரியாதை செலுத்தக்கூடியவராக இருக்கிறார். அப்படி இருந்து அவர் திருக்குறளை தவறாக அதில் இடம்பெற செய்திருப்பார் அப்படின்னு நினைக்க தோணுதா?
அதாவது டாக்டர்கள் தினம் என்பது பார்த்திங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி. ஜூலை 1ஆம் தேதி அந்த உலகம் முழுவதும் டாக்டர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதற்கான விழாவை கடந்த ஜூலை 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை governor rn Ravi அவருடைய ஆளுநர் மாளிகையில், நம்முடைய ஆளுநர் மாளிகையில், அவருடைய ஆளுநர் மாளிகை என்ன, நம்முடைய ஆளுநர் மாளிகையில் ஒரு நிகழ்ச்சி வைத்திருந்தார். அதில் 40க்கும் மேற்பட்ட டாக்டர்கள் பங்கேற்றார்கள். அவங்களுக்கு ஒரு பரிசு பொருள் கொடுத்தார், ஒரு நினைவு பரிசு. அதில் வந்து குறள் இருக்கிறது. அந்த குறளை வந்து நேற்றிலிருந்து திமுக ஐடி விங்கு வந்து தொடர்ந்து அதை எடுத்து போட்டுட்ருக்காங்க. இப்படி ஒரு குறளே இல்லை, இந்த குறளை வந்து கவர்னர் ரவி எங்கே கண்டுபிடித்தார், இப்படி போட்டுட்ருக்காங்க. இது நானும் பார்த்தேன், எனக்கு இதில் சரியாக பொருள் படலை, இது என்னடா இது. அப்புறம் 944, அந்த 944 குறளை வந்து பார்த்தோம்னா அதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா, அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க தோற பசித்து. என்ன சொல்கிறாங்கன்னா, உண்டது செரித்ததா என்பதை உணர்ந்து நன்கு பசி எடுத்த பிறகு உடலுக்கு ஒத்து வர வேண்டிய உணவை அருந்த வேண்டும். இப்படி ஒரு குறள். ஆனால் இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த governor rn Ravi கொடுத்த அந்த நினைவு பரிசில் செருக்கறிந்து சீர்மை பயக்கும் மறுப்போடு மண்ணும் சொல் மேல்வயப்பட்டு, திருவள்ளுவர் திருக்குறள் 944 இப்படி போட்டிருக்கு. இது வந்து இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே இது குறித்து செய்திகள் வந்துவிட்டது. ஆளுநர் வழங்கிய விருதில் திருக்குறளில் இல்லாத ஒரு குறள், மருத்துவர்களுக்கு ஆளுநர் அளித்த விருதில் திருக்குறள் இல்லாத ஒரு குறள் எழுதப்பட்டிருந்தது. சர்ச்சையான நிலையில் திருத்தி எழுதுவதற்கான ஷீல்டுகள் திரும்ப பெறப்பட்டுள்ளதாக தகவல். கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட டாக்டர்களுக்கு இந்த ஷீல்டு கொடுத்துருக்காங்க, அது திரும்ப வாங்கியிருக்காங்கன்னு வந்துருச்சு. இப்போ எனக்கு என்னென்னா, இந்த பொறுப்பை கவர்னர் யாரிடம் கொடுத்தார்? அப்படி என்றால் அந்த கவர்னர் அலுவலகத்தில் தமிழ்நாட்டில் பணியாற்றுகிற ஒரு பிஆர்ஓ இருப்பாங்க, அவருக்கு கீழே ஏபிஆர்ஓ, உதவி பிஆர்ஓ இருப்பாங்க, மக்கள் தொடர்பு அதிகாரி இருப்பார்கள். இது இல்லாமல் 4-5 தமிழ் தெரிந்த அதிகாரிகள் இருப்பார்கள். உண்மையிலே இந்த நினைவு பரிசுக்கு ஒரு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கும். டாக்டர்கள் தினம் என்று சொல்லப்பட்ட பிறகு அதுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு அந்த விழாவுக்காக சாப்பாடு, டீ, காஃபி, சமோசா, பஜ்ஜி, சொஜ்ஜி எல்லாம் வந்திருக்கும். நினைவு பரிசுக்கு போட்டிருப்பாங்க. இது ஒரு 1000 ரூபா 2000 ரூபா நினைவு பரிசாக இருக்கும், 5000 ரூபா கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு வெள்ளி தட்டு மாதிரி இருக்குது, தட்டுக்கு நடுவில் இது வச்சுருக்கிறாங்க இந்த ஷீல்டை. இப்போ இதை வந்து கொடுத்த பிறகு திரும்ப பெற்றிருக்காங்க என்றால் நான் கேட்குறேன், எதை வேண்டுமானாலும் எழுதி திருவள்ளுவர் என்ற பெயரில் நீங்கள் கொடுப்பதற்கு உங்கள் கீழ் இருக்கிற அதிகாரிகள் என்ன நினைத்து கொண்டிருக்கார்கள்? இப்போது திருக்குறளை பற்றி பேசுவார், சனாதனத்தை பற்றி பேசுவார். அதாவது தமிழ் மொழியில் இவர் தான் வல்லுநர் மாதிரி பீகார்லேருந்து வந்து நமக்கு பாடம் எடுத்துகிட்டு இருப்பார். அப்போது ஒரு குறளை வந்து உங்கள் அதிகாரிகள் இப்படி வாய்க்கு வந்ததை எழுதி யாரோ என்னவோ எங்கிருந்தோ எழுதப்பட்ட செய்யுளிலிருந்து கொண்டு வந்து அச்சடித்து கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அப்போது உங்கள் கீழே பணியாற்றுகிற உங்களுக்கே ஏகப்பட்ட நக்கல் நையாண்டி தமிழ்நாட்டு மேலே. இன்னும் நீங்கள் தான் உலகத்தில் தமிழை படித்து விட்டு ஏதோ பெரிய சொற்பொழிவாளர் மாதிரி பல இடத்துக்கு போய் பேச வேண்டியது. உங்களுக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள், உங்களுடைய செய்தி தொடர்பாளர், உங்கள் பிஏ, உங்களுடைய அட்வைசர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இதெல்லாம் எப்படி பார்க்கல? மிகப்பெரிய ஒரு தவறு. நீங்கள் மற்றதுக்கெல்லாம் ஓடி வந்து சொல்வார், 2ஆம் கிளாஸ் பையனுக்கு வாய்ப்பாடு தெரியல, 5ஆம் கிளாஸ் பையனுக்கு கணக்கு தெரியல. உங்களிடம் படித்து விட்டு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் பணியாற்றி கொண்டிருக்கிற அதிகாரிகளுக்கு குறளை வந்து என்ன குறள் அச்சடிக்கணும், அது உண்மையிலே திருவள்ளுவர் எழுதுந்தானா அது கூட தெரியாமல் வேலைக்கு வச்சுருக்கீங்க. முதல்ல உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. உங்களை சுற்றி யாரோ குழி வெட்டிட்டு இருக்காங்க. அந்த குழியில் நீங்கள் விழாமல் இருக்கணும்னா முதல்ல உங்களை நீங்களே பரிசோதித்து கொள்ள வேண்டியது, கவனத்திற்கு வர வேண்டியது. முதல்ல எதை செய்யணுமோ அதை செய்யுங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ் அன்புமணி இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் ஒரு முற்றுப்புள்ளி வர்றதுக்கான ஒரு விஷயம் தெரியுதா? ஏன்னா அன்புமணியோட அம்மா இங்கே பனையூரில் அன்புமணி வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னும் போது குடும்பத்துக்குள்ளே ஒரு இணக்கமான ஒரு சூழல் தென்படுதா?
இந்த சம்பவமே பார்த்தீங்கன்னா ஒரு ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்களெல்லாம் வந்து ஒரு மர்ம நாவல் எழுதுவாங்க. அதை விட மர்மமாக போய் கொண்டிருக்கிறது டாக்டர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் உடைய சண்டை. திடீர்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸுடைய மனைவி சரஸ்வதி ராமதாஸ் அவர்கள் பனையூருக்கு வருகிறார். தைலாபுரத்திலிருந்து சென்னை பனையூருக்கு வருகிறார். பனையூருக்கு வரும்போது அவர் வீட்டுக்கு வருவதை டாக்டர் அன்புமணி வந்து அழைத்து வருகிறார். அழைத்து வருவது மட்டுமல்ல, காரில் இறங்குறது கட்டி பிடிக்கிறார். உள்ளே சென்ற பிறகு அம்மா உட்கார வச்சு அப்புறம் மருமகள் சௌமியாவும் அன்புமணியும் காலில் விழுறாங்க. சௌமியா அன்புமணி வந்து போய் அந்த அம்மாவை கட்டி பிடிக்கிறார்கள். அப்புறம் திரும்ப திலகம் இடுகிறார்கள். இந்த வீடியோலாம் எந்த மீடியாவும் அலோவ் பண்ணி எடுக்கப்பட்டதல்ல. அவங்க வீட்டுக்கு வர்றது இன்றைக்கி கூட ராமதாஸ் கிட்ட கேள்வி கேட்குறாங்க. சார், நீங்கள் கேட்ட கேள்வி தான் கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து அன்புமணி அவர் தாயார் பார்த்து விட்டார், இந்த சண்டையெல்லாம் வந்து முடிந்து விடுமா, முற்றுப்புள்ளி ஒருவருக்கு வாய்ப்பு இருக்கிறதான்னு. அப்போது ஒரு பாட்டு பாடுறாரே தவிர அம்மா போய் மகனை பார்ப்பதும் மகன் அம்மாவை பார்ப்பதும் போய் பெரிய விஷயமாங்க. இதெல்லாம் கேள்வின்னு கேட்குறீங்க, ஒரு நக்கல் பண்ணுறார். நல்ல ஒரு பஞ்சு வச்சார் மீடியாவை. உண்மையில் நல்ல கேள்வி தான். ஆனால் இந்த வீடியோ எப்படி மீடியாவுக்கு வருது நேற்று இரவு? இது வந்து உண்மையிலே அவங்க வீட்டிலேருந்து எடுத்து கொடுத்துருக்கணும், அன்புமணி தரப்புலாம் கொடுத்துருக்கணும். நான் கூட நினச்சேன், சரி கண்டிப்பாக சரஸ்வதி ராமதாஸ் இந்த முறை மகனுக்காக தூது வந்திருக்கிறார், பேசி முடிந்த பிறகு கணவரிடம் சென்று இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவார் அப்படின்னு நான் நினச்சேன். பிரச்சனை பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி போயிடுச்சு. இன்று மாலை தைலாபுரத்திலிருந்து கிளியனூர் போலீஸ் நிலையத்திற்கு புகார் சென்று விட்டது. நான் ஆரம்பத்தில் சொல்லுகிறேன், அன்புமணி மீது டாக்டர் ராமதாஸ் போலீஸில் புகார் கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன்.
ஆமாம். இல்லை, அந்த புகார் வந்து வேறு ஏதாவது வீட்டில் தாயாரை அடித்தது அந்த மாதிரியான புகாரா?
நானும் அப்படி தான் நினச்சேன். வழக்கமாக வந்து அம்மாவை அடித்ததுக்கு ஒரு புகார் எழுதி தரப்போகிறான்னு முதலே சொன்னாங்க. அந்த புகாராகத்தான் இருக்கும் என்று நானும் நம்பினேன். ஆனால் அந்த அம்மாவே வீட்டுக்கு வந்துட்டாங்களே, ஸோ அதுக்கப்புறம் அந்த புகாருக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இன்று மாலை கிளியனூர் போலீஸ் நிலையத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் புகார் கொடுத்து விட்டார். அதாவது என்னென்னா, கிளியனூர் போலீஸ் நிலையம் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த தைலாபுரம் அந்த வீட்டுக்கு லிமிட் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன். என்னென்னா, நாங்கள் வந்து வீட்டை சுத்தம் பண்ணும்போது எங்கள் ஐயா, அதாவது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அமருகிற இடத்தில் ஒரு பக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒட்டு கேட்கும் கருவி 2 நாட்களுக்கு முன்பு தான் கண்டுபிடித்தோம். இந்த விவகாரத்தில் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தலைவர் அவர் உயிருக்கும் உடமைக்கும் குடும்பத்துக்கும் ஆபத்து இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். எனவே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் அவரது சார்பாக இந்த புகாரை நான் கொடுக்கிறேன். இது குறித்து தீவிரமாக விசாரித்து இந்த ஒட்டு கேட்பு கருவியை வைத்து எங்கள் நடவடிக்கையை கண்காணித்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்படி ஒரு புகார் போயிடுச்சு. இதுதான் சூப்பர். ஏன்னா அவர் சொல்லிட்டார், ஒரு தனியார் ஏஜென்சி மூலியமாக என் வீட்டை ஃபுல்லாக சுற்றி வாட்ச் பண்ணி என்னென்ன கருவிகள் பொருத்தப்பட்டிருக்குன்னு கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்ல போகிறேன்ட்டார். மீடியா சொல்வதற்கு முன்பாக புகார் கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த ஒட்டு கேட்பு கருவி விவகாரம் வந்த பிறகு அன்புமணி அவர்கள் இதுவரை மீடியா சந்திக்கலை, 2 நாள் சந்திக்கலை. ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. காரணம், இந்த விவகாரம் தொடர்பாக புகாருக்கு போனால் நம்ம சிக்கி விடுமோ என்று அன்புமணி நினைத்திருக்கலாம். அதன் பிறகுதான் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து இப்படி ஒரு சமாதான முயற்சிக்கு நடவடிக்கை எடுத்திருப்பார் நினைக்கிறேன்.
இல்லை, இந்த ஒட்டுக்கேட்பு கருவி வைத்திருப்பதில் வேறு யாராவது சந்தேகம் இருக்குதா? இல்லை ராமதாஸ் அவர் அன்புமணி மேலே தான் சந்தேகத்தைப்படுறாரு? ஏன்னா பாமக வழக்கறிஞர் பாலு பேசும்போது இந்த ஒட்டுக்கேட்பு கருவி லண்டன்லேருந்து வந்துச்சுன்னு ராமதாஸ் சொல்லும்போது சொன்னார், அப்போ அவருடைய பாதுகாப்பில் ஏதோ குறைபாடு இருக்குதுன்னு அர்த்தம் அப்படின்னாரு. அப்போ அவங்க அன்புமணி தரப்பில் அப்படி இருந்தாக்கா பாமக பாலு அப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதாவது அன்புமணி வைத்தாரா யார் வைத்தாருன்னு தெரியல, புகாரில் அப்படி இல்லை. ஆனால் இந்த சம்பவம் நடந்த பிறகு அவரது தாயாரை அன்புமணி வீட்டுக்கு கொண்டு வந்து திருப்பி அனுப்பியது சமாதான படலத்தின் ஒரு கட்டம். என்னன்னா, இந்த ஒட்டு கேட்பு கருவி வந்த பிறகுதான்.
இல்லை, இது சமாதான படலமாக பார்க்குறதா, இல்லை ராமதாஸ் வந்து தனித்து விடப்படுறது குடும்பத்தில் அம்மாவே ராமதாஸ் பக்கம் இல்லைன்றது காட்டுறதுக்கா?
இல்லை, இது பிரச்சனை வேற மாதிரி கூட போகலாம். ஆனால் எனக்கு தெரிந்தவரை இதுவரை கிடைத்த தகவலின் அடிப்படையில் சொல்கிறேன். இந்த ஒட்டு கேட்பு கருவியை ஒரு சிம் கார்டு வைத்து இயக்கப்பட்டிருக்கிறது, டெலிஃபோன் மாதிரி இயக்கப்பட்டிருக்கு, மொபைல் ஃபோன் மாதிரி இயக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னா, அந்த ஒட்டு கேட்பு கருவியில் சிம் கார்டு பொருத்தப்பட்டிருக்கிறது. ஸோ அங்கு பேசுவதெல்லாம் தொடர்ச்சியாக இன்னொரு இடத்தில் ஒட்டு கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த சிம் கார்டு தான் லண்டனில் வாங்கப்பட்டது. அப்போது இந்த போலீஸ் விசாரணை இப்போ கிளியனூர் போலீஸில் டெக்னிக்கல் ஸ்டாஃப்லாம் இல்லை, ஒரு சாதாரண போலீஸ் நிலையம். இதில் வந்து ஒட்டு கேட்கும் கருவியை பற்றி விசாரிப்பதற்கான அதிகாரிகளோ இல்லை தொழில்நுட்ப வல்லுநர்களோ கிடையாது. இது கண்டிப்பாக சிபிசிஐடிக்கு மாற்றப்படலாம். மெட்ராஸுக்கு வரும், சைபர் கிரைம் தான் விசாரிப்பாங்க. லண்டனில் யார் பெயரில் இந்த சிம் கார்டு வாங்கப்பட்டது? முதல் கேள்வி, முதல் சந்தேகம் ஒன்று. சரி, இந்த சிம் கார்டு பொருத்தப்பட்ட இந்த ஒட்டு கேட்பு கருவி ராமதாஸ் அமருகிற நாற்காலிக்கு பக்கத்தில் யார் ஃபிக்ஸ் செய்தார்கள்? ரெண்டு. மூன்றாவது, அது பேசும்போதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆடியோ ஃபைல் எங்கே ரெக்கார்டானது, யார் ஒட்டு கேட்டார்கள் நமக்கு தெரியாது. அது உண்மையிலே அன்புமணி செய்தாரா அல்லது ராமதாஸுக்கு எதிராக ராமதாஸ் வீட்டில் செய்தார்களா தெரியாது. ஆனால் அவர்கள் வீட்டை சுற்றி சிசிடிவி சரி செய்கிற அல்லது சிசிடிவி பொருத்திய நபர்கள் மீது தான் முதல் சந்தேகம் வரும். ஏன்னா அவங்க தான் வந்து இதெல்லாம் செட் பண்ணுவாங்க. ஆனால் ராமதாஸுக்கே தெரியாமல் ஒரு பக் வைக்கிறது, ஒட்டு கேட்பு கருவி வைப்பது மிகப்பெரிய கொடுமையான விஷயம். வரலாறுகளில் படித்திருக்கிறோம், அவுரங்கசீப் ஷாஜகான் கொடுமைப்படுத்தினார். இது அதை விட பெரிய கொடுமையாக இருக்குது. யார் ராமதாஸ் அவர்களை ஒட்டு கேட்க தயாராக இருந்தார்கள்? அங்கு நடப்பதெல்லாம் துல்லியமாக நமக்கு தெரிய வேண்டும். நமக்கு எதிராக செய்யப்படுகிற சதி செயல்கள் நமக்கு உடனே தெரிய வேண்டும் என்று யார் இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருப்பார்கள்? ரொம்ப முக்கியமான விஷயம். கண்டிப்பாக இந்த புகாரில் அன்புமணிக்கு நெருக்கடி வரும். அன்புமணிக்கு நெருக்கடி வந்தால் ரெண்டு விஷயம்தான். இந்த ஆடியோ ஃபைல் ஒரு மாத காலமாகத்தான் இந்த ஒட்டு கேட்பு கருவி இருந்ததாக தெரிகிறது. இந்த ஆடியோ ஃபைல் எங்கே வருது, அதோடைய டிரான்ஸ்மிஷன் வந்து எந்த இடத்துல ரெக்கார்ட் ஆச்சு, அது எந்த வீட்டில் பொருத்தப்பட்டது, எந்த வீட்டு கம்ப்யூட்டரில் ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு எல்லாம் கண்டுபிடிச்சலாம். இப்போ சிம் கார்டு எடுத்து அதை ட்ரேஸ் பண்ணாலே டவர் லொக்கேஷன் எங்கே ரெக்கார்ட் ஆச்சு எல்லாம் தெரிஞ்சிடும். என்ன பிரச்சனைனா, இது சமாதான படலமாக வருமா இன்னும் பெருசாகுமான்னு கேட்டிங்களா? சமாதானத்து வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ஒருவேளை என்னுடைய யூகம் சரியாக இருக்குமானால் அன்புமணி இதை வைக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுமே, இதையே ட்ரம்ப் கார்டை வச்சுக்கிட்டு நான் சொல்வதை கேள், போலீஸில் கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன் என்று ராமதாஸ் முன் வரலாம். அப்படி வந்தார்னா நிச்சயமாக பிரச்சனை முடிவுக்கு வரும். எப்படின்னா கம்ப்ளைண்ட் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு அரசியல் தலைவர், போலீஸ் வந்து இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண வேணான்னு. ஆனால் ராமதாஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னார்னு வச்சுங்களேன், ஒட்டு கேட்டு என்னை வந்து நோகடித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டார்னா, திமுகவை பற்றி ஏற்கனவே அன்புமணி என்ன பேசினா தெரியும், எங்கள் குடும்ப பிரச்சனைக்கு காரணம் திமுகன்னு சொன்னார். இப்போது இந்த புகாரை வைத்துக்கொண்டு திமுக என்னெல்லாம் செய்ய போகுது, இந்த ஒரு மாதம் ஆடியோ ஃபைல் யார் வீட்டில் போய் ரெக்கார்ட் ஆச்சு, ஏன் ஒட்டு கேட்டாங்க, எல்லா விசாரணைக்கு வந்தால் விசாரணை வளையத்தில் அன்புமணி சிக்கப் போகிறாரா? டாக்டர் ராமதாஸ் உறுதியாக இருந்தால், ஒருவேளை இது அன்புமணி செய்திருந்தால் அவர் கைது கூட நடக்கலாம். யாரு? அன்புமணி கைது வரை போகலாம். விசாரணை வளையம் வெறும் விசாரணை வளையத்தோடு நிற்காது, கைது வரை போகலாம். இது எல்லாமே ராமதாஸ் கையில் இருக்கிறது. ராமதாஸ் நினைத்தால் இந்த புகாரை வாபஸ் வாங்கி அன்புமணியை கையில் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அன்புமணியும் தயாராக இருக்கணும், டாக்டர் ராமதாஸும் தயாராக இருக்கணும். என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். விறுவிறுப்பான ஒரு கிரைம் த்ரில்லர் போல இந்த கட்சி சண்டை போய் கொண்டிருக்கிறது.
எது எப்படி இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே சண்டை பிரச்சனை சுமூகமாகுதா இல்லையான்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த லண்டனில் அந்த சிம் கார்டு எங்கே இருக்குது, இந்த கருவி எங்கே வாங்க முடியும் அப்படின்னு பல பேருக்கு ஆர்வம் வரும்னு நினைக்கிறேன். நன்றிங்க சார்.
நன்றி.